வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து இதிலேயே நல்லா வதக்கிக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி, ஒரு ஸ்டார் அனிஸ் எல்லாத்தையும் சேர்த்து அதிலே நல்லா வதக்கிட்டு எல்லாமே நல்லா வதங்கின பிறகு துருவி வச்சுருக்கிற அரைமுடி தேங்காயை போட்டு நல்லா அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் போகணும். அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போனால் தான் குழம்பு வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்தது ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே போட்டு வதங்குறப்ப நல்லா வாசனை கொடுக்கும். குருமா வந்து நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதிலே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இதிலே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரணும். இந்த மெத்தட் வந்து நல்லா குழம்பு புதுசாக வைக்க கற்றுக்கிறவங்க கூட வச்சு சீக்கிரமாக வச்சு கற்றுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து அந்த எண்ணெய் பாருங்கள், மேலே வந்து லைட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது. அந்த ஸ்டேஜில் முட்டையை வந்து நம்ம உடச்சி சிம்மில், அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா உடச்சி ஊற்றினோன்னே முட்டைலாம் கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு ஒவ்வொன்றா உடச்சி தனித்தனியாக அப்படியே விட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அடியில் நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா திருப்பி விடணும். இப்போ வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. மேல் பகுதி மட்டும் லைட்டாக வேகாத மாதிரி இருக்குது. இப்போ திருப்பி விட்டோமா நல்லா வெந்துடும். நல்லா வேகிற வரைக்கும் சிம்மிலே வச்சு வேக வேகணும். அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதித்து முட்டை வெந்து வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான். உடைச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.